சாக்கடல், உப்புக்கடல் அல்லது இறந்த கடல் என்னும் நீர்நிலையானது மேற்கு கரை, இஸ்ரேல், யோர்தான் ஆகியவற்றின் எல்லையில் பெரும் பிளவு பள்ளத்தாக்கின் யோர்தானிய பகுதியில் அமைந்துள்ளது. இக்கடலில் உயிரினங்கள் வாழ முடியாமையினாலேயே இது சாக்கடல் அல்லது இறந்த கடல் என அழைக்கப்படுகிறது. முழுவதுமாக நிலத்தால் சூழப்பட்ட இக்கடல் ஓர் உவர் நீரேரியாகும். முன்னூற்று எழுபத்தி ஏழு மீட்டர் ஆழமுடைய சாக்கடல் பொதுவான கடல் நீரிலுள்ள உப்புத்தன்மையை விட எட்டு புள்ளி ஆறு மடங்கு அதிகளவு உவர்ப்புடைய நீரைக் கொண்டது. கடல் மட்டத்திலிருந்து தற்போது நானூற்று இருபத்தி மூன்று மீட்டர் கீழே அமைந்திருக்கிற சாக்கடல் தொடர்ந்தும் கீழிறங்குகிறது. இவ்விறக்கம் பூமியின் மேல் ஓடுகளின் விரிசலினால் ஏற்படுகிறது. உப்புத்தன்மை மிகுந்திருப்பதால் இந்த ஏரியில் உயிரினங்கள் வாழ்வது அரிது. எனவே சாக்கடல் என்னும் பெயர் எழுந்தது. சாக்கடலின் நீளம் அறுபத்தி ஏழு கிலோமீட்டர், மிகுதியான அகலம் பதினெட்டு கிலோமீட்டர். இதற்கு யோர்தான் ஆற்றிலிருந்தே பெருமளவில் நீர் கிடைக்கிறது. சாக்கடலுக்கு அடியிலும் அதைச் சுற்றியும் உள்ள நீரூற்றுகளிலிருந்தும் நீர் கிடைக்கிறது. இதனால் இந்த ஏரியைச் சுற்றி சிறிய நீர்த்தேக்கங்களும் புதைமணல் பகுதிகளும் உருவாகியுள்ளன. சாக்கடல் உருவானதற்கு இருவேறு கருத்துக்களை ஆராய்ச்சியாளர்கள் முன்வைக்கிறார்கள். அதில் ஒன்று செங்கடல் பிளவு. ஆப்பிரிக்க புவி ஓடும் அரேபிய புவி ஓடும் விலகியதால் ஏற்பட்ட பிளவில் நீர் சேர்ந்து இந்த சாக்கடல் உருவானது என்கிறார்கள். சுமார் மூன்று புள்ளி ஏழு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு மெடிட்டரேனியன் கடல் பெருக்கெடுத்து தற்போது சாக்கடல் உள்ள பள்ளத்தாக்கில் கடல் நீரை நிரப்பி வந்தது. பருவ மாறுபாடு காரணமாக இது அடிக்கடி நிகழ்ந்தது. இதனால் அந்த பள்ளத்தாக்கில் சுமார் இரண்டு கிலோமீட்டர் உயரத்திற்கு உப்பு படிந்து போனது. ஒரு கட்டத்தில் மெடிட்டரேனியன் கடலுக்கும் சாக்கடல் பள்ளத்தாக்கிற்கும் இடையே உயர்ந்த நிலப்பரப்பு உண்டானது. இதனால் கடல் நீர் பள்ளத்தாக்கிற்கு வர வாய்ப்பின்றி போனது. இதனால் அங்கே நிலம் சூழ்ந்த நீர் அமைப்பு ஏற்பட்டது. அதுவே சாக்கடல் என்றும் சொல்கிறார்கள். இது கடல் என்ற ரீதியில் குறிப்பிடப்பட்டாலும் உண்மையில் இது ஒரு பெரிய ஏரியாகும். கடலைப் போலவே இந்த ஏரியின் நீரும் உப்புத்தன்மை கொண்டது என்பதால் இதையும் கடல் என்று அழைக்கிறார்கள். கடல் நீரை விட எட்டு புள்ளி ஆறு மடங்கு அதிகமான உப்பு இந்த சாக்கடலில் உள்ளது. ஏறக்குறைய சுமார் முப்பத்தி ஐந்து சதவீதம் உப்புத்தன்மை கொண்டதாக இந்த சாக்கடல் அறியப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு வரை சாக்கடலின் மேற்பகுதியில் உப்புத்தன்மை குறைவாயும் ஆழப்பகுதிகளுக்குச் செல்லச் செல்ல உப்புத்தன்மை அதிகமாயும் காணப்பட்டது. நீர்ப்பாசனத்துக்காக ஜோர்டான் ஆறு திசை திருப்பப்பட்டதாலும் மழை குறைந்ததாலும் சாக்கடல் பெறும் நீரின் அளவு குறைந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தாம் ஆண்டளவிலிருந்து சாக்கடலின் மேற்பகுதி உவர்ப்புத்தன்மை அதிகமுள்ளதாக மாறியது. ஆனால் மேற்பகுதி நீரின் வெப்பநிலை ஒப்பீட்டளவில் கீழ்ப்பகுதியை விட வெதுவெதுப்பாயிருப்பதால் அடர்த்தி குறைவாக இருக்கிறது. அடர்த்தி குறைந்த நீர் மேல்பகுதியில் இருக்கிறது. மேல்பகுதியின் நீர் குளிர்ந்ததும் இதுவரை இரு வேறு வெப்பநிலைகளைக் கொண்டிருந்த மேல் கீழ்ப்பகுதிகளின் நீர் கலந்தன. இதனால் முன்னெப்போதும் இல்லாதவாறு முழுக்கடலுமே ஒரே வெப்பநிலையுடையதாக மாறியுள்ளது. இதன் நீர் அதிகளவு உப்புத்தன்மை கொண்டதாக இருப்பதற்கு மூன்று காரணங்கள் உள்ளன. ஒன்று, நன்னீர் வரத்து குறைவு. சாக்கடலுக்குள் ஓடும் முக்கிய நதியான ஜோர்டான் நதியின் நீர் வரத்து குறைந்து வருகிறது. அதே நேரத்தில் வறண்ட காலநிலை காரணமாக நீர் ஆவியாதல் அதிகரித்துள்ளது. இதன் விளைவாக கடலில் உள்ள நீரின் அளவு குறைந்து உப்புத்தன்மை அதிகரிக்கிறது. இரண்டு, வெளியேற்றமில்லை. சாக்கடல் ஒரு மூடப்பட்ட நீர் தேக்கமாகும். அதாவது கடலில் இருந்து வெளியேறும் நீரோட்டங்கள் எதுவும் இல்லை. இதன் விளைவாக கடலில் தேங்கும் நீரில் உள்ள உப்புக்கள் வெளியேற முடியாமல் தேங்கிவிடுகின்றன. மூன்று, ஆவியாதல் அதிகரிப்பு. சாக்கடல் கடல் மட்டத்திற்கு கீழே அமைந்துள்ளது. இதனால் அதிக அளவில் சூரிய ஒளி மற்றும் வெப்பம் படுகிறது. இதன் விளைவாக கடலில் இருந்து அதிக அளவில் நீர் ஆவியாகிறது. ஆனால் உப்புக்கள் ஆவியாகாமல் கடலில் தங்கிவிடுகின்றன. இந்த காரணிகளின் காரணமாக சாக்கடலின் நீரில் உள்ள உப்புத்தன்மை கடல் நீரை விட பல மடங்கு அதிகமாக உள்ளது. இதன் விளைவாக சாக்கடலில் உயிரினங்கள் வாழ முடியாது. அதனால்தான் இது சாக்கடல் என்று அழைக்கப்படுகிறது.